அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஈரோடு கிழக்கு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த ஈவிகேஎஸ் இளங்கோவன், அதாவது காங்கிரஸ் கட்சியோட மூத்த தலைவர், அவர் இறந்து போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கட்சியில் உள்ள பல பேர் வந்து கண் கலங்கிட்டு இருந்தாலும், வெளியிலேருந்து பல கட்சிகள்ல இருந்து அவருக்காக இரங்கல் செய்திகள் போயிட்டு இருந்தாலும், இங்கே ரெண்டாயிரத்தி ஒம்போதுக்கு அப்புறம் தமிழர்கள் தமிழ் தேசியம் அப்படின்னு சொல்லி அதை வந்து முழுமையாக உள்வாங்கிட்டு இருக்கிற பல தம்பிகளுக்கு இது வந்து மகிழக்கூடிய இடமா இருக்கா அப்படின்னு பார்த்தா இல்லை. அதே சமயங்களில் மகிழாமல் இருக்க முடிய அந்த ஒரு இடமா இருக்கா அப்படின்னு பார்த்தா இல்லை. அது இவங்களை வந்து ஒரு வகையால் வந்து காயப்படுத்திய சொற்களை அவர் வந்து பயன்படுத்தியிருக்கிறாரு. அதனால பல இடங்கள்ல வந்து பட்டாசு வெடித்து வந்து கொண்டாடி இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க முடியுது. என்ன வந்து இவர் வந்து அப்படி வந்து பேசியிருக்கிறாரு அப்படின்னு சொன்னா, ஏற்கனவே வந்து சொல்லுவாங்க இல்லையா, தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவோடு அப்படிம்பாங்க. அதே போல தாங்க இவர் என்ன செஞ்சிட்டாரு, தலைவர் பிரபாகரன் அவர்களின் இளைய மகன், ரொம்ப குட்டி புள்ள, அந்த பையன் வந்து பார்க்கும்போதே பாலச்சந்திரனோட அந்த பகு அந்த புகைப்படத்தை வந்து யாரு பார்த்தாலும் சரி ஒரு மாதிரி வந்து ஒரு ஏக்கமும், அதே சமயங்களில் ஒரு எப்படி சொல்லலாம், ஒரு வகையான நமக்கு வந்து ஒரு குற்ற உணர்ச்சி ஏற்படும். என்னன்னா, இது போல நம்ம இனத்தின் நம்ம சொந்தம், நம்ம ரத்தத்துல இருந்து வந்த பையன், அது போல ஒரு சொந்தக்கார புள்ள, அவன் இறக்குறத வந்து நம்ம வந்து தடுக்க முடியாத ஒரு நிலைமையில இருந்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு பல பேருக்கு வந்து நெருடலை கொடுத்த அந்த பையனின் பார்வை ஒரு மாதிரி வந்து எல்லாருக்கும் வந்து ஒரு உளவியலை வந்து ஒரு பாதிப்பு இன்னை வரைக்குமே வந்து ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் ஈவிகேஎஸ் இளங்கோவன் அவர்களின் அந்த இறப்பை வந்து கொண்டாடிட்டு இருக்க அந்த தம்பிகளை வந்து நம்ம வந்து பார்த்தா தெரியுது. இது நாகரிகமா இல்லையா அப்படின்னு கேட்டா இது நாகரிகம் இல்லை. ஆனா நாகரிகத்துக்கு முன்னாடியே எங்களுக்கு வந்து உணர்வு தான் இருந்தது. உணர்வுக்கு அப்புறம் தான் நாகரிகம் எது நாகரிகம் இல்லை அப்படிங்கிறதெல்லாம் வந்துச்சுங்கிறது தாங்க இப்போ வந்து தெரியுது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு காலகட்டங்களில் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இவங்க எது வேணாலும் சொல்லலாம், எது வேணாலும் செய்யலாம், எல்லாத்தையுமே வந்து இவர் சொல்லிட்டாருப்பா இவர் சொல்லிட்டாருப்பா அப்படின்னு நம்ம வந்து கேட்டுட்டு இருப்போம். ஆனால் அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு பதிவுகளும் இருக்குல்ல, அதை வந்து யாராலையும் மதி யாராலையும் அதை வந்து மறந்துட்டு கடந்துட்டு போயிட முடியல. அதனால என்ன ஆயிடுதுன்னா, இவர் பழசுல வந்து என்ன பேசியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி ஆயிரம் நல்ல விஷயங்கள்லாம் பேசியிருக்கிறாங்க. ஆனால் அது எல்லாத்தையும் அடிக்கிற அளவுக்கு ஆயிரத்தில் ஒருத்தனா இருந்த தலைவரோட மகனை, அதாவது தலைவர் வந்து லட்சத்துல ஒருத்தர், கோடியில ஒருத்தர், அவரோட பையனோட அந்த இறப்பு சமயங்கள்ல புகைப்படத்தை காட்டி இவர்கிட்ட வந்து கேட்டிருக்கிறாங்க. இவர் ஒன்று சொல்லியிருக்கிறாரு, நான் வந்து ஒரு பையன் செத்து போயிட்டான்னு நினைச்சேன், ஆனால் வந்து அது பிரபாகரன் பையன்னு எனக்கு தெரிஞ்சிச்சு, அதுக்கப்புறம் வந்து அது ஒன்றும் பெரிய ஒரு இது இல்லை அப்படின்னு சொல்லி வந்து அவர் ரொம்ப ஒரு உதாசீனப்படுத்துகிற மாதிரி அவர் பேசினார் பாருங்க. அந்த பேச்சு தாங்க இன்னைக்கு வந்து இவ்வளோ ஒரு வெடி வெடித்து கொண்டாடக்கூடிய ஒரு சூழலாக இருக்குது. மரணம்னா எப்படி தெரியுமா இருக்கணும்? நான் வந்து இப்போ சமீப காலத்தில் ஒரு சம காலத்தில் வந்து நான் ஒரு மரணத்தை பார்த்து இப்படி தாண்டா நம்ம சாவுன்னு இருந்தால் இப்படி தாண்டா இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் நான் வந்திருக்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நடிகர் வந்து விஜயகாந்தோட அந்த மரணம் வந்து என்னை வந்து ரொம்ப பாதிச்சிச்சு. பாதிச்சிச்சுங்கிறோட அது வந்து எத்தனை பேரை வந்து அந்த இடத்துல கொண்டு போய் சேர்த்துச்சு. இது வரைக்கும் அவர் செத்து போய் இவ்வளவு நாள் ஆயிடுச்சு. அவர் வந்து மண்ணை விட்டு மறைஞ்சாலும் தவிர மக்களின் மனதை விட்டு இன்னி வரைக்கும் மறையல. இப்போ ஒரு வீடியோ வந்து கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்தேன். ஒரு வீட்டில் வந்து அந்த பையன் வந்து ஒரு வீடு கட்டியிருக்கிறாரு. பையனா ஐயாவான்னு தெரியல, ஒரு வீடு கட்டியிருக்காங்க. அந்த வீட்டில் வந்து முகப்பு அந்த கதவு இருக்குல்ல, கதவுல வந்து முழுமையாக வந்து விஜயகாந்தோட அந்த முழு உருவத்தை வந்து பதிச்சு வச்சிருக்கிறாங்க. இது போல வந்து பல பேர் வந்து அவங்கள வந்து ஒரு புறக்கணிக்க முடியாத இடத்துல வந்து அவர் வச்சிருக்கிறாங்க. அது போல மரணத்தையும் பார்க்குறோம். ஆனால் இவரோட மரணம் இருக்கு பாருங்க. இது வந்து மரணத்தை வந்து நம்ம எப்போதுமே யாரோ மரணம் அடைஞ்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்கள வந்து நம்ம வந்து ஒரு குறைத்து பேசுறதோ இல்லை வந்து அவங்கள வந்து அவங்களோட செய்த செயல்களை வந்து நம்ம உதாசீனப்படுத்துறதோ இல்லை குத்தி காட்டுறதோ வந்து முறை ஆகாதுதான் அப்படிங்கிற நானே ஏற்றுக்கிறேன். ஆனால் அதே சமயங்களில் எதில் வந்து முறை இருக்குது, எதில் முறை இல்லை அப்படிங்கிறது இங்கே ரணமாக வந்து உட்காருக்கும்ல அவனுக்கு தான் அது தெரியும். அண்ணன் சீமான் அவர்கள் அங்கே வந்து ஐயாவுக்கு வந்து நேரடியாக போய் ஒரு கண்ணீர் அஞ்சலி செலுத்திருக்கிறாங்க, கண்ணீர் வணக்கம் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் செவி கொடுத்தாங்க, பேட்டி கொடுத்தாங்க. அதே போல் வந்து அண்ணாமலை போனாங்க. அதே போல் வந்து பல கட்சிகள்ல இருந்து தலைவர்கள், அவங்களோட கூட்டணி கட்சி தலைவர்கள் இது போலாம் போனாங்க. ஆனால் என்ன நம்ம வந்து பார்க்க வேண்டியதாக இருக்குது அப்படின்னு பார்த்தா, இவரோட அந்த மரணத்துக்கு அப்புறம் அந்த தொகுதி வந்து எப்படி ஆக போகுது? ஏன்னா ஏற்கனவே இவரோட பையன் இருந்தார்ல, அவரு தான் வந்து அண்ணனுக்கு ரொம்ப நெருக்கமான ஆள், அண்ணன் சீமான் அவர்களுக்கு. அப்போ அவர் இறந்ததுக்கு அண்ணன் வந்து ரொம்ப வந்து ஒரு மாதிரி வருத்தப்பட்டிருந்தாங்க. ஏன்னா வந்து அண்ணனுக்கு ரொம்ப நெருக்கங்கிறதோட மிக மிக நெருக்கமாக அண்ணனோட அதை நம்மளோட கட்சிக்கு, நாம் தமிழ் கட்சிக்கு அவர் வந்து வரக்கூடிய ஒரு சூழலில் இருந்தார் அப்படின்லாம் கூட வந்து சொல்கிறாங்க. அவங்க அப்பாங்கிற ஒரு முறையில தான் வந்து அண்ணன் சீமான் அவர்கள் அங்கே போயிருக்கிறாங்க. ஆனால் அதில் நம்ம வந்து என்ன ஒரு விஷயங்கள் பார்க்க வேண்டியதாக இருக்குன்னா, ஏற்கனவே வந்து அந்த மக்கள்கிட்ட வந்து எவ்வளோ பணம் கொடுத்து, உண்மைதான் தான் பணம் கொடுத்து தான். ஏன்னா இப்போ வந்து தடா ரஹிமன்னத்தெல்லாம் வந்து பேட்டி எடுக்கும்போது அவர் சொல்லியிருக்கிறாரு, அங்கே என்ன நடந்துச்சு, எப்படி கொண்டு போய் அடைச்சி வச்சுருந்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து அவர் வந்து எடுத்து சொல்லியிருக்காரு. அவர் வந்து தேர்தல் பரப்புரை எப்போ அங்கே தான் இருந்து அவங்க வேலை இதெல்லாம் செஞ்சுட்டு இருந்திருக்கிறாரு, தேர்தல் பணிகள்லாம் பார்த்துட்டு இருந்திருக்கிறாங்க. இப்போ திருப்பி இன்னொரு தடவை அந்த தொகுதிக்கு வருது அப்படின்னு வச்சுங்களேன் இடைத்தேர்தலில். அப்போ என்ன ஆகிடும்னா ரெண்டாவது தடவை இடைத்தேர்தலில் ஒரு தொகுதி இப்போ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து இப்போ இடைத்தேர்தல் முடிஞ்சு அவங்க பையன் இறந்ததுக்கு அப்புறம் மறைவுக்கு அப்புறம் இப்போ இவர் வந்தார். இவருக்கு அப்புறம் இப்போ வந்து திருப்பி வந்து ஒரு தடவை இடைத்தேர்தல் நடக்குதுன்னா அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்களும் வந்து இருக்கிறாங்க, வெளியில தான் இருக்கிறாங்க. இப்போ அப்போ அந்த தொகுதி எப்படி இருக்கும், இந்த தேர்தலுக்கு செலவு பண்ணுறதெல்லாம் வந்து எப்படி செலவு பண்ணுவாங்க, இதுக்கு வந்து எப்படி வந்து, ஏன்னா இப்போ இன்னொரு ஒரு வருஷம் கூட இல்லை, ஆமாம் ஒரு வருஷம் இல்லை ஒன்றரை வருஷத்துக்குள்ளே தான் இருக்குது இப்போ அடுத்த தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல், அதுக்குள்ளே ஒரு சந்திக்க போகிற ஒரு இடைத்தேர்தல். அப்போ இந்த இடைத்தேர்தலில் உறுதியாக வந்து திமுகவோட கூட்டணி வெல்லணும் அப்படின்ற எண்ணத்துல தான் இருப்பாங்க. அதுக்கு உண்டான வேலையை தான் பார்ப்பாங்க, அதுக்கு என்ன வேலை வேணாலும் கொடுப்பாங்க. அப்போ ஒரு தேர்தல் ஜனநாயகம்ங்கிறதே ஒரு கேலி கூத்தா போயிடும் அப்படிங்கிறதான் வந்து இப்போ தெரியுது. ஏன்னா இவரோட மறைவுங்கிறது சில பேர் வந்து தம்பிகள் வந்து கொண்டாடினாலும் கூட இவர் மறைவுக்கு அப்புறம் வந்து அங்கே இருக்கிற மக்கள் வந்து அந்த அதாவது வாக்காளர் மக்கள் இருக்கிறாங்களா, வாக்கு போடுறவங்க இருக்கிறாங்க, அது அந்த பொதுமக்கள் வந்து அவங்க வந்து எப்படி அந்த பகுதியில் வந்து பார்ப்பாங்க அப்படின்றது ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா ஏற்கனவே பல இதை கொடுத்து தான் வந்து அங்கே வந்து ஜெயிச்சாங்க. இன்னைக்கு வந்து இவர் வந்து பெரிய தலைவர், இவர் வந்து ரொம்ப நியாயமானவர் அப்படி இப்படிலாம் வந்து பேசுகிறாங்கல்ல. அப்படி பேசுனவங்க பல பேர் வந்து அவங்க மனசை தொட்டு கேட்கணும். இவர் வந்து ஜெயிக்கும் போது அது இந்த தேர்தலில் ஜெயிச்சார்ல, இந்த தேர்தல் ஜெயிச்சப்ப ஒரு ரூபா காசு கொடுக்காம ஜெயிச்சாரா? இப்போ மரணம் அடைஞ்சிருக்கிறாங்களா ஐயா அவங்க. இப்போ இவர் வந்து மனசுல வந்து எது எதெல்லாம் தோணுச்சோ அதெல்லாம் வந்து பேசிடுவாரு அப்படின்றாங்க. மனசுல பட்டதெல்லாம் பேசுனா அதுக்கு வந்து வேற பேர். அதுக்கு நம்ம இந்த சமயத்துல வந்து ரொம்ப அவரை பத்தி வந்து அதிகமாக வந்து ரொம்ப ஒரு விமர்சிக்க வேண்டாமே அப்படிங்கிறதுக்காக தான் வந்து நம்ம விடுறோமே தவிர, அது சமயங்களில் நம்ம தம்பிகளுக்கு நான் ஒன்று சொல்ல விரும்புகிறேன். அடுத்த கட்டத்துக்கு இந்த தேர்தலுக்கு உண்டான வேலைகளை வந்து நம்ம வந்து பார்க்கணும் அங்கே. ஏன்னா நாம் தமிழர் கட்சிக்கு இந்த தேர்தலுங்கிற ரொம்ப முக்கியமான தேர்தலாக வந்து நம்ம வந்து எடுத்துக்கணும். ஆனால் வந்து அங்கே பணபலம் அதிகமாக இருக்கும், அவங்களோட படைபலம் அதிகமாக இருக்கும், நம்மளெல்லாம் வேலையை செய்ய விட மாட்டாங்க. அதெல்லாம் அடுத்தது கண்டிப்பாக நடக்கும். ஆனால் நமக்கு எந்த அளவு வந்து போராட முடியுமோ அந்த அளவு வந்து நம்ம போராடி மக்கள்கிட்ட கொண்டு போய் நம்மளோட கருத்துக்களை நம்ம சேர்த்து ஆகணும். அதுக்கு வந்து நம்ம வந்து ரொம்ப தெளிவாக இருக்கணும். அதுக்கு உண்டான வேலைகள் நம்ம வந்து இப்போ இறங்க ஆரம்பிச்சிடணும். அதே போல் இன்னொரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கணும். அண்ணன் சீமான் அவர்கள் நேரடியாக போனாங்க, அஞ்சலி செலுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து இது மூலியமாக வந்து ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தலாம் அப்படின்னு வந்து சில பேர் வந்து ஊடகங்களில் சில வேலைகள் பார்த்துட்டு இருக்காங்க. அதான அப்படி பார்க்கக்கூடாது. ஒரு தலைவன் எப்படி வந்து தன் படையை வந்து வழி நடத்தணும்னு தெரியும், எப்போ என்ன செய்யணுங்கிறதும் தெரியும். ஒன்று ஒன்றுக்கும் வந்து ஒரு ஒருத்தவங்கள்ட்ட போய் விளக்கம் கொடுத்துக்கலாம் இருக்க முடியாது. அண்ணன் எது செய்தாலும் அதில் ஒரு அர்த்தம் இருக்கும். இந்த இடத்துல மனிதாபிமானம் போயிருந்தாங்க அப்படின்னு செஞ்சாலும் அதில் ஒரு அர்த்தம் இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னு ஏதாவது உள்நோக்கம் எதுவும் இருக்கா அப்படின்னு பார்த்தா அவ வந்து அண்ணனோட அந்த போயிட்டு வந்ததை வந்து நான் வந்து ஒரு உள்நோக்கம் கற்பிச்சாப்புல போயிடும். அதனால் அதுலேருந்து நான் கடந்து அடுத்த விஷயம் வந்துடுறேன். அண்ணன் எது செய்தாலும் சரியாக இருக்கும். தம்பிகள் வந்து அண்ணன் வந்து ஏன் இப்படி செஞ்சாங்க அப்படி செஞ்சாங்க அப்படிங்கிறத விட்டுட்டு ஐயா ஈவிகேஎஸ் இளங்கோவன் அவர்கள் செய்ததுக்கு, அதாவது சொல்லுவாங்க இல்லையா, முன்பகல் செய்யும் பின்பகல் விளையும்பாங்கல்ல, அது போல் அவர் வந்து தலைவரோட மகன், அதான் நம்ம பிள்ளை பாலச்சந்திரன் வந்து பேசுனதுக்கு இப்போ அவருக்கு கிடைச்சிட்டு. இப்போ பல இடங்களில் வந்து இப்போ மங்கள இசை மங்கள இசைலாம் போட்டுட்டு இருக்காங்கல்ல, ஏன்னா அதுக்கு அவரு என்ன சொன்னாரோ அதுக்கு தகுந்தாப்புல தான் அது கிடைச்சது. அதெல்லாம் விட்டு அடுத்த கட்டமாக நம்ம வந்து என்ன செய்ய வேண்டியது இருக்குன்னா, இடைத்தேர்தலில் நமக்கான முழு பலத்தையும் திரட்டி எந்த கட்சி வந்து இப்போ ஆளுங்கட்சியாக இருக்குதோ அதுக்கு வந்து எந்தவித எதிர்ப்பும் தெரிவிக்காமல் இத்தனை ஆண்டுகள் வந்து இருந்துட்டு இப்போ தான் வந்து ஐயா இவர் நம்ம இபிஎஸ் வந்து சட்டமன்றத்தெல்லாம் ரொம்ப பேசிகிட்டு இருக்கிறாங்க. இது இவ்வளவு நாள் விட்டுட்டாங்க.
அப்போ இந்த தேர்தலில் தான் அவங்க வந்து கணக்கை வச்சு அவங்க போயிட்டு இருக்காங்க போது உண்மையிலேயே இந்த இடத்துல வந்து ஒரு மாறுதல் கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க உழைக்கிற நம்ம பிள்ளைகள் முழுமையாக நிற்கணும். நானும் வந்து நிற்கிறேன், தெளிவாக வந்து நிற்போம். எந்த வித குழப்பமும் இருக்க வேணாம், பதற வேண்டாம், சிதற வேண்டாம். நம்ம வந்து ச தெளிவாக எப்போ தலைவரின் பிள்ளை அண்ணனின் தம்பிங்கிறத வந்து உறுதிப்படுத்துகிற அளவுக்கு நம்ம வந்து தேர்தலில் களமாடுவோம். ஐயா ஈவிகேஎஸ் இளங்கோவனை இழந்து வாடுற அவங்க கட்சிக்காரர்கள் சரி, அவருக்கு யார் யாரெல்லாம் வந்து ரொம்ப நெருக்கமாக இருக்காங்களோ அத்தனை பேருக்கும் ஆழ்ந்த இரங்கல்கள் நான் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.